Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிருஷ்ண ஜெயந்தி vlog தான் பார்க்க போகிறோம். அன்னைய டே நான் என்னென்ன ஒர்க் பண்ணேன், எப்படி சாமி கும்பிட்டேன்றதை பற்றி தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்னைக்கு டே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போயிட்டு இருந்தது. இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். எதனா ஒரு ஃபெஸ்டிவல்னால் ஃபஸ்ட்டு நான் பண்ணுற விஷயம் கோலம் தான். ஸோ கோலம் வந்து அழகாக கலர் மாவு கொடுத்து போட்டேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தது அரிசி மாவு வந்து பச்சரிசியை ஊற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைச்சி எடுத்துட்ட பிறகு அதில் நான் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டு டைல்ஸ் வந்து ஒயிட் கலர். ஸோ ஒயிட்டில் ஒயிட் மாவு கொடுக்கும்போது கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஸோ இந்த மஞ்சள் பொடி சேர்த்து கொடுத்தோன்னா நல்லா சூப்பராக எடுத்து காட்டும். கலர் வந்து என்ஹான்ஸ் பண்ணி சூப்பராக இருக்கும். அதில் நம்ம பாத அச்சு போடும்போது நான் பச்சரிசி மாவு வந்து தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கிட்டேன். ஸோ இப்போ இந்த மஞ்சளில் நான் வந்து கொஞ்சம் பன்னீர் சேர்த்து பச்சரிசி மாவு கூட கலந்துக்கிறேன். ஸோ வாசமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நம்ம தண்ணிக்கு பதில் பன்னீர் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதை நல்லா கோலம் போடுற கன்சிஸ்டன்சிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து கலந்து வச்சுக்கிட்டேன். இந்த பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி எனக்கு ஓகே. ஏன்னா பாத அச்சு வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப திக்காக இருந்தாலும் வராது, ரொம்ப தண்ணி ஆகிட்டாலும் நல்லா இருக்காது. ஸோ இது கரெக்டான கன்சிஸ்டன்சி எனக்கு. எங்கள் வீட்டில் வந்து கிருஷ்ணர் பாதம் வந்து நான் என்னோடய சின்ன பாப்பாவை வச்சு தான் போட்டேன். ஸோ நான் வந்து குழந்தைங்க பிறந்ததுலேருந்து அவங்களோட கால் அச்சு தான் வைப்பேன். ஏன்னா நான் கையில் வைக்கிறது நிறைய பேர் வந்து அவங்கவுங்க கை அச்சுலேயே வந்து இது பண்ணுவாங்க. நான் நம்ம வீட்டில் தான் குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, ஸோ குழந்தைங்களோட பாத அச்சு வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பசங்க தான், ஆனால் இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க, பாதம்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய பாதமாயிடுச்சு. சரி பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு அவங்க தானே கிருஷ்ணர். ஸோ அதனால் நான் அவங்களோட பாதத்தை வச்சே பாத அச்சு வரைஞ்சிக்கிட்டேன்.
இந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் சாமியை அலங்காரம் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்கள் வீட்டோட குட்டி கிருஷ்ணர் இவர் தான். இவர் எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னா வந்து இவரை நான் ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி வெறும் 30 ரூபாய்க்கு வாங்கினேன். அவரை தான் வச்சு நான் இத்தனை வருஷமும் கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்டுட்டு வரேன். ஸோ அதனாலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த கிருஷ்ணர் வந்து எங்கள் வீட்டுக்கு கிஃப்டாக வந்தவங்க, ராதாகிருஷ்ணா இருக்கிறவங்க. ஸோ அவங்களையும் இந்த வருஷம் புது வரவு, அவங்களையும் வச்சு இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி கும்பிடுறோம். அடுத்தது அவ்வளோதான், சமைக்கிறதுக்கு போயிட்டேன். இன்றைக்கி பிரசாதம் வந்து பால் பாயாசம், ரவா லட்டு, மெதுவடை தான் சுட போகிறேன். ஸோ அதுக்குண்டான ப்ராசஸ் தான் செஞ்சிட்ருக்கேன். மெதுவடைக்கு வந்து உளுந்தம்பருப்பு வந்து 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா ஊற வச்சு அதை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு பக்கம் பால் காய வச்சுருந்தேன். ஸோ அந்த பாலில் இன்றைக்கி வந்து பால் பாயாசம் தான் செய்ய போகிறேன். இன்ஸ்டன்ட் பாயாசம் மிக்ஸ் வாங்கி வச்சுருந்தேன் ஒரு பேக்கெட். அதை தான் வந்து நான் கொஞ்சம் ஒரு 1/4 லிட்டர் பாலில் இந்த ஒரு பேக்கெட் அளவுக்கு சேர்த்துட்டு, சுகர் பத்தலைன்னா சேர்த்துக்கலாம், எனக்கு அதில் இருக்கிற சுகரே போதும். ஸோ அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன்.
இதை போட்டு நல்லா கலந்து எடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் அது நல்லா கொதித்து உள்ளே இருக்க சேமியெல்லாம் வெந்தால் போதும். அதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். அடுத்தது ரவா லட்டுக்கு நான் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன்.
ஒரு 10 முந்திரி போட்டு அதிலேயே வறுத்துட்டு அது கூடவே 1/4 கிலோ அளவுக்கு ரவை எடுத்து வச்சுருக்கேன்.
நெய் சேர்த்துட்டு
அதை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வறுத்துக்கலாம். ஸோ ஃபாஸ்ட்டாக வச்சோன்னா ரவை சீக்கிரமாக தீஞ்சிரும். அது கூடவே வெள்ளரி விதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஸோ அதுவும் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும் இல்லையா. அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் போல் ரவையை வறுத்துட்டு எடுத்துக்கிறேன். அதில் ஒரு ஏலக்காவை நசுக்கி சேர்த்துக்கிறேன். 1/4 கிலோ ரவைக்கு நான் ஒரு 150லேருந்து 200 கிராம் அளவுக்குள்ளே சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். சர்க்கரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு சூடாக நம்ம காய்ச்சி வச்சுருக்க பால் நம்ம கை பொறுக்கிற திட்டத்துக்கு இருக்கணும். அந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிறேன். ஸோ பால் கொஞ்சம் சூடாக இருந்தால் தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பிரசாதம் வந்து என் மனசுக்கு அன்றைக்கி என்ன செய்யணும்னு தோணுதோ அதை தான் நான் செய்வேன். இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணுன்ட்டு நான் வந்து ரூல்ஸ் படிலாம் நான் ஃபாலோ பண்ண மாட்டேன். எனக்கு இன்றைக்கி இதை செஞ்சு வைக்கலாம் அப்படின்றது தோணும். ஸோ அதை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணி அதை செஞ்சுருவேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி என்னென்ன செய்ய முடியுமோ அதை தான் நான் செஞ்சேன். ஸோ ரவா லட்டெல்லாம் பிடிச்சி வச்சுட்டேன். இது கொஞ்சம் ஃபேன் காற்றுல ஒரு 10 நிமிஷம் காயட்டும். ஸோ அப்படியே விட்டாச்சு. வடைக்கு மாவு அரைச்சிருந்தேன் இல்லையா. ஸோ மாவு வந்து ஒரு 100 கிராம் தான். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயை காய வச்சுருக்கேன். காய வச்சுருக்க எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
இதை பொரிச்சிட்ருக்க கேப்லேயே டிவியில் வந்து சாமி பாட்டு போட்டு விட்டுருந்தேன். ஸோ அதை கேட்டுக்கிட்டே வேலை செய்யும்போது எனக்கு வேலை செய்கிற களைப்பே தெரியல. இப்போ மட்டும் இல்லை, ஃபெஸ்டிவல் டைம் எது வந்தாலும் சரி, எந்த சாமிக்கு ஃபெஸ்டிவலோ அந்த சாமியோட பாட்டு வந்து பின்னாடி போட்டு விட்டுருவேன். ஸோ எனக்கு வந்து அவ்வளோ ஒரு களைப்பு தெரியாமல் நான் வேலை செய்வேன். சாமியே எனக்கு முழுசாக அப்படியே கும்பிட்ற மாதிரி ஒரு திருப்தியாக இருக்கும் அப்படி செய்யும்போது. அவ்வளோதான், வடையும் சுட்டு எடுத்து வச்சிட்ட பிறகு பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பசங்க 2 பேருக்கும் ராதா கிருஷ்ணா வேஷம் போட்டு விட்டுருந்தேன். அவங்கவுங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒருத்தருக்கு ராதா கேட்டிருந்தாங்க, ஒருத்தர் கிருஷ்ணா கேட்டிருந்தாங்க. அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே வேஷம் போட்டு விட்டுட்டேன். எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வேஷம் போட்டு விடுறது. இப்போ முருகர் ஃபெஸ்டிவல் வந்தால் முருகருக்கு எது முருகர் வேஷம் அந்த மாதிரி பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கடையிலேருந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கியிருந்தேன். ஸோ கிருஷ்ணருக்கு பிடித்தமான
முறுக்கு, சீடை, எள்ளு உருண்டை, வேர்க்கடலை உருண்டை, நெய், வெண்ணெய், தயிர், நான் செஞ்ச ரவா லட்டு, வடை, பால் பாயாசம், கொஞ்சம் பழம், அவருக்கு என்னென்ன பிடிக்கும் பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா வாங்கியிருந்தேன். ஸோ இப்போ கடையிலேயே வந்து ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி பேக்கெட் பண்ணி விற்கிறாங்க. ஸோ நம்ம செய்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த மாதிரி வாங்கி வச்சுறது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குது. இருந்தாலும் என்னோடய மன திருப்திக்கு நான் என் கையால் கொஞ்சம் பிரசாதம் செஞ்சு வச்சுருக்கேன். அதை கிருஷ்ணர் ஏற்றுக்குவார். அதுக்கப்புறமா ஊதுபத்தி சாம்பிராணி வத்திலாம் ஏற்றி சாமி கும்பிட்ட பிறகு கற்பூர ஆராதனையும் காட்டியாச்சு. ஸோ டே வந்து அன்றைக்கி ரொம்ப ஸ்மூத்தாக ரொம்ப மன நிறைவோடு சாமி கும்பிட்டது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சாமியெல்லாம் கும்பிட்ட பிறகு நம்ம சின்ன பாப்பாவுக்கு வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டிருந்தோம் இல்லையா, அவங்களுக்கு கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்காக சொல்லிட்டு இருந்தேன். கிருஷ்ணர் வந்து யாருக்கும் தெரியாமல் வெண்ணெய் திருடி சாப்பிடுவார். ஸோ அந்த மாதிரி நீ வீட்டில் எட்டி பார்த்துட்டு வந்து அங்கே இங்கே யாருனா இருக்காங்களான்னு பார்த்துட்டு வந்து இந்த இலையில இருக்கிறதெல்லாம் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு பாப்பா அதே மாதிரி ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு வந்தோடனே ஃபஸ்ட்டு வெண்ணெயை தான் எடுத்து சாப்பிட்டாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ கிருஷ்ணருக்கும் வெண்ணெய் தான் பிடிக்கும் இல்லையா, அது நடந்தது எனக்கு இன்னுமே ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறமேட்டு வெண்ணெய் சாப்பிட்ட பிறகு அவங்களுக்கு நான் சொல்லிட்டேன், பாப்பா உனக்கு என்னென்ன வேணுமோ எடுத்து சாப்பிடுங்கன்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பெரிய பாப்பாவுக்கு வந்து ராதை வேஷம் போட்டிருந்தேன். அவங்க வந்து எனக்கு ராதை வேஷம் தான்மா வேணும் அப்படின்னு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ராதை வேஷம் போட்டிருந்தேன். அவங்களையும் கூப்பிட்டு சாப்பிட சொன்னேன். அவங்களும் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பசங்களை பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருந்தது. எவ்வளோ டயர்ட், எவ்வளோ ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் கூட இந்த சாமி கும்பிடுற அன்னைக்கு மட்டும் எனக்கு எங்கேருந்து தான் எனர்ஜி வரும்னே தெரியாதுங்க. கண்டிப்பாக அந்த டே வந்து நான் ஃபுல்ஃபில் பண்ணி சாமியை கும்பிட்டுருவேன். அடுத்த நெக்ஸ்ட் டே கூட உடம்பு முடியலன்னு படுத்துப்பேன். ஆனால் அன்னைக்கு மட்டும் எனக்கு எங்கேருந்து எனர்ஜி வருதுன்னு தெரியாது. அப்போ தான் எனக்கும் மனசு திருப்தியாகவும் இருக்கும். அடுத்தது பசங்களை வச்சு கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணியாச்சு. சும்மா வீட்லேயே அவங்கள நிற்க வச்சு போஸ் கொடுத்து ஃபோட்டோ எடுத்தாச்சு.
ஸோ அவ்வளோதாங்க, இதோட வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. இப்படி தான் எங்களோட கிருஷ்ண ஜெயந்தி போச்சு. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.